அனைவருக்கும் வணக்கம். தேவிராவின் தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் அப்படிங்கிற பகுதியிலேருந்து நம்ம அந்த இலக்கிய புத்தகத்தை இருந்து நம்ம வந்து இப்போ வந்து சங்கம் சங்கம் மருவிய கால இலக்கிய தகவல் பார்ட் ஒன் என்ன அப்படின்னா நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. முதல்ல இதில் வந்து என்ன அப்படின்னா நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது நமக்கு. இப்போ இதில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வர்றவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு வந்து இந்த நாங்கள் அளிக்கிற இந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பின்னாடி இந்த சங்கம் பற்றி வந்து நிறைய கொஸ்டின் ஆன்சர் வந்து நம்ம போட இருக்கோம். அதனால் பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. முதல் கொஸ்டின், முதல் வினா, அறம் என்பதற்கு எட்டு வகையான பொருள் உள்ளன என்றவர் யார் அப்படின்னா காத்தா திருநாவுக்கரசு. அறம் என்பதற்கு எட்டு வகையான பொருள் உள்ளன என்றவர் காத்தா திருநாவுக்கரசு. சங்கமருவிய காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கிபி மூணு முதல் கிபி ஆறு வரை. என்ன அப்படின்னா கிபி மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து நம்ம சங்கம் மருவிய காலம் என்று அழைக்கப்படக்கூடியது. சங்கம் மருவிய காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் யார் அப்படின்னா தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் யார் யாருன்னா களப்பிரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடியவங்க. அடுத்தது சங்கம் மருவிய காலத்திற்கு டேஸ் என்ற பெயரும் உண்டு. என்ன அப்படின்னா இருண்ட கால இலக்கியம். ரொம்ப முக்கியமான வந்து கொஸ்டின்ஸுங்க. அதாவது சங்கம் மருவிய காலத்திற்கு டேஸ் என்ற பெயரும் உண்டு. என்ன அப்படின்னா இருண்ட கால இலக்கியம். அடுத்தது வச்சிரநந்தியின் திராவிட சங்கத்தில் இயற்றப்பட்டவை என்ன அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னாலே வந்து என்ன அப்படின்னா அதுக்கு கீழே சிறிய கருத்துக்களை உடைய அறநெறி கருத்துக்களை உள்ளடக்கியக்கூடிய எல்லாமே வந்து கீழ்கணக்கு நூல்களை வரக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடிநிமிர்வு இல்லா செய்யுள் தொகுதியால் அறம் பொருள் இன்பத்தை பாடுவது கீழ்கணக்கு என்று இதன் இலக்கணத்தை கூறும் நூல் என்ன அப்படின்னா பன்னிரு பாட்டியல். பன்னிரு பாட்டியல் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பதினெண்டு கீழ்கணக்கு நீதி நூல்களின் எண்ணிக்கை. நீதி சொல்லப்படக்கூடிய நூல்கள் நம்ம வந்து சொன்னோம். அதில் நீதி நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு நூல்கள் வந்து நீதி நூல்களாக உள்ளது. பதினோரு நூல்கள் வந்து நீதி நூல்களாக உள்ளது. அடுத்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் அகநூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆறு. என்ன அப்படின்னா அகநூல்கள் வந்து ஆறு. பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் புறநூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று. அந்த நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா களவழி நாற்பது. அதான் வந்து என்ன அப்படின்னா புறநூல் என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செம்மொழி தமிழ் இலக்கண இலக்கியங்கள் என்ற நூலில் டேஸ் என்ற நூல் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. என்ன அப்படின்னா கைநிலை அப்படிங்கிற நூல் மட்டும் வந்து இடம்பெற்றுள்ளது. இந்த கைநிலை நூல் பற்றி இப்போ நம்ம வந்து பின்னாடி பார்ப்போம், பார்க்கலாம். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இரு நூல்களை எழுதியவர்கள் என்ன கனி மேதாவி மேதாவியர் பொய்கையார் அப்படின்னு ரெண்டு பேர். அதாவது திணைமாலை நூற்றி ஐம்பது, ஏலாதி இந்த ரெண்டையும் எழுதியவர் யார் அப்படின்னா கணிமேதாவியார். களவழி நாற்பது இந்நிலை அப்படிங்கிற நூல்கள் எழுதியவர் யார் அப்படின்னா பொய்கையார். அப்போ பதினெண்டு கீழ்கணக்கு நூலிலே இர இரண்டு நூல்களை வந்து எழுதினவங்க யார் யார் அப்படின்னு சொல்லி போட்டு தனியாக கொடுத்துருக்கேன், ஒரு கொஸ்டின்ஸ்லேயே கொடுத்துருக்கேன் பாருங்கள். களவழி நாற்பது இந்நிலை அப்படிங்கிறது பொய்கையார், திணைமாலை நூற்றி ஐம்பது ஏலாதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கணிமேதாவியார். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் பார்த்திங்க அப்படின்னா மூ மூணே மூணு. என்ன அப்படின்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. மருந்தால் பெயர் பெற்ற நூல் பற்றி பார்த்திங்க அப்படின்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. இந்த மூணும் வந்து மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்கள். நீதி நூல்களில் சிறியது பார்த்திங்க அப்படின்னா இன்னா நாற்பது இனியவை நாற்பது, நாற்பது நாற்பது இன்னா நாற்பது இனியவை நாற்பது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீதி நூல்களில் வந்து மிக சிறிய நூல்கள் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு இருக்குது, இன்னா நாற்பது இனியவை நாற்பது. நீதி நூல்களில் பெரியது பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருக்குறளுங்க. அதாவது திருக்குறள் தான் வந்து இருக்கிறதுலே வந்து நீதி நூல்கள் வந்து ரொம்ப பெரிய நூல் என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்து அகநூல்களில், இதில் வந்து அகநூல்கள் வந்து நம்ம வந்து பார்த்தோம். அகநூல்களில் சிறியது பார்த்திங்க அப்படின்னா கார் நாற்பது. கார் நாற்பது அப்படிங்கிறது வந்து அகநூல்களிலேயே வந்து சிறிய நூல் என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது அகநூல்களில் பெரியது பார்த்திங்க அப்படின்னா திணைமாலை நூற்றி ஐம்பது. அகநூல்களில் பெரியது பார்த்திங்க அப்படின்னா திணைமாலை நூற்றி ஐம்பது. அடுத்தது இரட்டை அறநூல்கள்னு பார்த்திங்க அப்படின்னா இன்னா நாற்பது இனியவை நாற்பது. இதுதான் வந்து இரட்டை அறநூல்கள் என்று சொல்லப்படக்கூடியது. இன்னா நாற்பது இனியவை நாற்பது. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கேட்கக்கூடிய வினாங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அடிக்கடி வந்து டிஎன்பிஎஸ்சியில் முக்கியமாக கேட்கக்கூடிய வினா என்ன அப்படின்னா நாலடியார். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா நாலடியார். அடுத்தது பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் என்ன அப்படின்னா அதுவும் நாலடி தாங்க. அதாவது என்ன அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் பார்த்திங்க அப்படின்னா நாலடியார். அடுத்தது முத்தரையரை பற்றி கூறும் நூல் என்ன அப்படின்னா அதுவும் நாலடியார். முத்தரை பற்றி கூறும் நூல் பார்த்திங்க அப்படின்னா அதுவும் நாலடியார். நாலடியாரை மொழிபெயர்த்தவர், அதாவது என்ன அப்படின்னா ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப். மேக்ஸிமம் வந்து ஜியு போப்பாக தான் இருப்பார், பார்த்துக்குங்க. அடுத்தது முக்கிய மேற்கோள்கள் நாலடியார்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். கல்வி அழகே அழகு, செல்வம் சகடக்கால் போல் வரும், பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையா நந்தும் வரிசையால். இது ஒரு மேற்கோள். அடுத்து ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீர் ஒளிய பால் ஊன் குறுகின் தெளிந்து. இது வந்து என்னன்னா முக்கிய மேற்கோள் நாலடியார்லேருந்து நாங்கள் வந்து எடுத்து கொடுத்துருக்கோங்க பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், நாலடியாரை முப்பாலாக மூன்று பால்கள் உடையதுங்க. நாலடியார் வந்து மூன்று பால்கள் உடையது. அது முப்பாலாக பகுத்தவர் யார் அப்படின்னா தர்மர். யார் அப்படின்னா தர்மர். கடிகை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா துண்டு, கட்டுவடம் ஆபரணம். துண்டு கட்டுவடம் ஆபரணம். அடுத்து பாருங்க, துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் என்ன அப்படின்னா, துன்பம் கொடுக்கும் செயல் மறந்தாதீங்க, துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் இன்னா நாற்பது. ஆப்ஷனை கொடுத்தாங்கன்னா குழம்பிடக்கூடாது. அடுத்து இன்னா நாற்பதுடைய மேற்கோள் பாருங்க, உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பு இன்னா. அடுத்தது தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. அடுத்தது ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன்னின்னா. குளவிகள் ஊற்ற பிணி இன்னா. அந்த மாதிரி இன்னா இன்னா இன்னான்னு முடிஞ்சாலே வந்து இன்னா நாற்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு, வன்மை புரிவு. அடுத்து இனியவை நாற்பதுங்க. இனியவை நாற்பது பார்த்தீங்க அப்படின்னா இனியவை நாற்பது ஆசிரியர் யார் அப்படின்னா பூதஞ்சேந்தனார். யார் அப்படின்னா பூதஞ்சேந்தனார். இவை இனிமை என்று அறங்கள் தொகுத்து கூறும் நூல் என்ன அப்படின்னா இனியவை நாற்பது. இனிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனியவை நாற்பது. பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் வழக்கத்தை முதல் முதலாக கூறிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா இனியவை நாற்பது. பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் வழக்கத்தை முதல் முதலாக கூறிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா இனியவை நாற்பது என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்து பாருங்க முப்பதாவது கொஸ்டின், முல்லை திணை ஒழுக்கமாகிய இருத்தல் பற்றி கூறும் நூல். இருத்தல் இருத்தல் பார்ப்போம் கார் நாற்பது. அதாவது முல்லை திணை ஒழுக்கமாகிய இருத்தல் பற்றி கூறும் நூல் என்ன அப்படின்னா கார் நாற்பது. கார் நாற்பது ஒரு அகநூல் என்று சொல்லப்படக்கூடியது. கார் நாற்பது என்று சொல்லப்படக்கூடியது என்னன்னா அகநூல். அடுத்து பாருங்க முப்பதாவது முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் வந்துட்டோம். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒரு திணையை மட்டும் பாடிய நூல் என்ன அப்படின்னா கார் நாற்பது. என்ன அப்படின்னா அந்த என்ன திணைன்னு பார்த்தீங்கன்னா முல்லை திணை. கார் நாற்பது வந்து என்ன அப்படின்னா முல்லை திணையை மட்டும்தான் பாடுது. அடுத்தது பதினெண்டு கீழ்கணக்கில் உள்ள அகநூல்கள் ஆறு நூல் மிகச்சிறியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கார் நாற்பது தாங்க. அதாவது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்லேயே ஆறு இருக்குது அகநூல்களில், அந்த ஆறு நூல் மிகச்சிறியது பார்த்தீங்க அப்படின்னா கார் நாற்பது. அடுத்தது நன்னூல் உரையாசிரியராகிய என் உரையாசிரியராக டேஸ் என் நூலுக்கு சான்று காட்டுவது யார் அப்படின்னா மயிலைநாதர் அப்படிங்கிறவர் வந்து நமக்கு வந்து சான்று காட்டியுள்ளார். அடுத்து முப்பத்தி அஞ்சு கார்கால வர்ணனையை பற்றிய நூல். கார்காலம் அப்படின்னாலே கார் நாற்பது. இது ரொம்ப ஈஸி எளிமை. அடுத்தது பாருங்கள் முக்கிய மேற்கோள் பார்க்கலாம். இதில் கார் நாற்பதில் செல்வர் மனம் போல் கவின் ஈன்ற நல் கூர்ந்தார் மேனி போல் புல் என்ற காடு. அடுத்தது தூதோடு வந்த மலை, தூதோடு வந்த மலை. அடுத்தது பாருங்க பாடு வண்டு ஊதும் பருவம் பனை தோழி வாடும் பசலை மருந்து. அடுத்து பாருங்க கெடா புகழ்வேட்கை செல்வர் மனம்போல் படா மகிழ் வண்டு பன்முரலும். அடுத்த களவழி நாற்பதுங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு களவழி நாற்பது பார்த்தீங்கன்னா ஆசிரியர் யார் அப்படின்னா பொய்கையார். யார் அப்படின்னா பொய்கையார். பதினேழு கீழ்கணக்கில் புறப்பொருள் ப புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே நூல், புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே ஒரு நூல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு களவழி நாற்பது. என்ன அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், புறப்பொருள் நூல் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்துட்டோம். அடுத்து பாருங்கள், நாற்பதாவது நாற்பது பாடல்களிலும் களம் என்ற சொல் வருவதால் இந்நூல் களவழி நாற்பது என்று பெயரும் பெற்றது. அதோடைய சிறப்பு வந்து அடுத்த கொஸ்டினாகவே போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது நாற்பதாவது கொஸ்டின், களம் பாடுவதில் போர்க்களம் பாடுதல், ஏற்களம் பாடுதல் என இரு வகை உண்டு. ஒன்று களம் பாடுதல், போர்க்களம் பாடுவாங்க, இன்னொன்று ஏற்களம் என்று சொல்லக்கூடியது. இந்த ரெண்டையும் வச்சு பாடுறது இதுதான் வந்து என்ன அப்படின்னா போர்க்களம் பற்றி பாடியது என்று சொல்லப்படக்கூடிய இது. அடுத்து சோழனை சிறப்பித்து கூறுவது என்ன அப்படின்னா களவழி நாற்பது. சோழனை சிற வைத்து சிறப்பித்து கூ குறிப்பிடக்கூடியது களவழி நாற்பது. சோழனால் சிறையில் அடைக்கப்பட்ட சேரனை விடுவிக்க பாடப்பட்ட நூல் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா களவழி நாற்பது. அதே மாதிரி சோழனால் சிறையில் அடைக்கப்பட்டு சேரனை விடுவிக்கப்பட்ட நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது களவழி நாற்பது. அடுத்தது பாருங்க, இந்நூலில் குறிப்பிடப்படும் மன்னர்கள் யார் அப்படின்னா சோழன் செங்கானன், சேரன் கணைக்கால் இரும்பொறை. இந்த ரெண்டு பேரும் தான் சொல்கிறாங்க. அடுத்து நாற்பத்தி நாலு, குளவி இறப்பினும் மூந்தடி இற பிறப்பினும் என்ற வரி இடம்பெறும் நூல் என்ன அப்படின்னா புறநானூறு. இடையில வந்து ஒரு புறநானூற்றை பற்றி ஒரு லைன் வந்துருச்சு, அதை எழுதியிருக்கிறேன் புறநானூறு. அடுத்து நாற்பத்தி அஞ்சாவது, நால்வகை படையுள் யானை போரை சிறப்பித்து கூறும் நூல் என்ன அப்படின்னா களவழி நாற்பது. ஏன்னா இது புறநூல் சொன்னோம் பார்த்தீங்களா, அப்போ யானை போரை பற்றி சொல்லுது. அப்போ என்ன புறநூலில் வந்து என்ன களவழி நாற்பது வந்து யானை போரை பற்றி சொல்கிறது. கார்த்திகை திருவிழா குறித்து கூறும் நூல் களவழி நாற்பது. அடுத்து பாருங்க, கலிங்கத்து பரணி போன்ற பிற்கால நூல்களுக்கு வழிகாட்டியாக அமைந்த நூல். அதாவது கலிங்கத்து பரணி போன்ற பிற்கால நூல்களுக்கு மிக சிறந்த வழிகாட்டியாக அமைந்த நூல் பார்த்திங்க அப்படின்னா களவழி நாற்பது. அடுத்து பாருங்க, நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், முல்லைத்திணையை முதலாக அதாவது முதலாக கொண்ட கீழ்கணக்கு நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்திணை ஐம்பது. முல்லைத்திணையை தான் முதல்ல வந்து முதலாக கொண்டு வந்த நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐந்திணை ஐம்பது. இந்த ஐந்திணை ஐம்பதுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா மாறன் பொறையனார். மாறன் பொறையனார். ஐந்திணை ஐம்பது என்பது என்ன அப்படின்னா ஒரு அகநூல். இது வந்து வந்து ஒரு அகநூல். ஐந்திணை ஐம்பது என்பது ஒரு அகம் சார்ந்த நூல் என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்து ஐம்பத்தி ஒன்றாவது ஒரு மேற்கோள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஐந்திணை ஐம்பதுலுடைய மே மேற்கோள் முக்கியமாக எழுதி வச்சு படிக்கணும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், வெண்சுடர் அண்ணானையான் கண் கண்டேன் கண்டாலாம் தன்சுடர் அண்ணா அண்ணாலே தான். பார்த்தீங்களா, இந்த மாதிரி. அடுத்து பாருங்கள், சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமான் தன் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. உள்ளம் படர்ந்த நெறி. அடுத்து பாருங்க, ஐந்திணை எழுபது. ஐந்திணை எழுபது ஆசிரியர் யார் அப்படின்னா மூவாதியார். யார் அப்படின்னா மூவாதியார். ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க, குறிஞ்சி முல்லை பாலை, அதாவது குறிஞ்சி முல்லை மருதம் தான் வரணும். இங்கே வந்து பாலை முன்னாடி வந்திருக்கு. அப்போ பாலை மருதம் நெய்தல் என்ற வரிசையை உடைய நூல் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்திணை எழுபது. அடுத்து மேற்கோள், ஐந்திணை எழுபதில் உள்ள மேற்கோள் பாருங்க. நன்மலை நாட மறவல் வயங்கிளைக்கு நின்னலது இல்லையால் ஈயாயோ கண்ணோட்டத்து இன்னுயிர் தங்கும் மருந்து. இது வந்து என்ன அப்படின்னா ஐந்திணை எழுபதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான மேற்கோள். அடுத்து பாருங்க, திணைமொழி ஐம்பது. திணைமொழி ஐம்பது பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் சேந்தனார். ஆசிரியர் யார் அப்படின்னா கண்ணன் சேந்தனார். அடுத்து பாருங்க, இதில் ஒரு வரிசை பாருங்க, குறிஞ்சி ம பாலை இங்கே வருது பாருங்க. இப்போ பாலை வந்து இங்கே வந்துருச்சு, முல்லை இப்போ வந்து அடுத்தது இந்த பக்கம் வந்துருச்சு பார்த்தீங்களா, இந்த பக்கம் முல்லை போயிடுச்சு. அப்போ ஞாபகம் வச்சுக்கணும், குறிஞ்சி பாலை முல்லை மருதம் நெய்தல் என்ற வரிசையுடைய நூல் பார்த்தீங்கன்னா திணை மொழி ஐம்பது. ஐந்திணை எழுபதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பா முல்லைக்கு அப்புறம் தான் பாலை வந்திருக்கும். இங்கே வந்து பாலைக்கு அப்புறம் முல்லை வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திணைமொழி ஐம்பது. திணைமொழி ஐம்பது பாவகை பார்த்தீங்க அப்படின்னா என்ன பாவகை? இன்னிசை வெண்பா. அதாவது அடிக்கடி பாவகை வந்து கே கேட்டு கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. திணைமொழி ஐம்பது என்ன பாவகையை சார்ந்தது? வெண்பா தான், ஆனால் இன்னிசை வெண்பா. அடுத்த மேற்கோள் திணைமொழி ஐம்பது. அரிபரந்த உன்கண்ணால் ஆற்றாமை நும்மின் தெரிவார் யார் தேடும் இடத்து. அடுத்து பாருங்க, துணிக்கடல் சேர்ப்பான் துறந்தான் கொள் தோழி தனியும் என் தோள் வளை. அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், திணைமாலை நூற்றி ஐம்பது ஆசிரியர் மற்றும் ஏலாதி. இந்த ரெண்டு ஆசிரியர் யாருன்னா கனிமேதாவியர். ஏற்கனவே முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், இருந்தாலும் ஒரு டைம் வந்து ஞாபகப்படுத்திக்க நல்லது. அடுத்து பாருங்க, குறிஞ்சி நெய்தல் பாலை பாருங்க எங்கே போயிடுச்சு பாருங்க, முல்லை இங்கே போயிடுச்சுங்களா. அடுத்தது பாருங்க, இங்கே நெய்தல் வந்துருச்சு, பாலைக்கு இந்த பக்கம் நெய்தல் வந்துருச்சு. குறிஞ்சி நெய்தல் பாலை முல்லை மருதம் என்ற வரிசை உடையது திணைமாலை நூற்றி ஐம்பது. நான் வச்சுக்கேன், திணைமாலை நூற்றி ஐம்பது. அடுத்தது திரு என்ற அடைமொழி பெற்ற த முதல் தமிழ் நூல் பார்த்திங்கன்னா திருக்குறள். திருக்குறள் பற்றி நம்ம வரோம் பாருங்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக பாடல்களையும் அடிகளையும் உடைய நூல் பார்த்திங்க அப்படின்னா திருக்குறள். செயலால் பெயர் பெற்ற ஒரே நூல் பார்த்திங்க அப்படின்னா திருக்குறள். திருக்குறள் தமிழ் மாதின் உயிர் என்று போற்றப்படும் நூல் பார்த்திங்க அப்படின்னா திருக்குறள். குறள் வெண்பாவால் ஆன நூல் பார்த்திங்க அப்படின்னா திருக்குறள். இது வந்து என்ன அப்படின்னா திடீர்னு நமக்கு வந்து ஒன்று ஒன் மார்க்கில் கேட்கும்போது கீழே சூ சூஸ் கொடுக்கும்போது தமிழ் மாதின் உயிர் என்று போற்றப்படும் நூல் அப்படின்னு சூஸ் சூஸ் கொடுக்கும்போது நமக்கு வந்து திணறக்கூடாது. இது வந்து முக்கியமான வந்து ஒரு வரிகள். அடுத்த அறுபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். திருவள்ளுவரின் உருவத்தை முதன் முதலாக ஓவியமாக வரைந்தவர் யார் அப்படின்னா வேணுகோபால சர்மா. வேணுகோபால சர்மா அவர் தான் வந்து முதன் முதலாக ஓவியமாக வந்து வரைஞ்சிருக்காரு.
அடுத்து அறுபத்தி நாலாவது கொஸ்டின், கற்பை பெண்களுக்கான முக்கிய நட்பண்பாக கூறும் நூல் என்ன அப்படின்னா திருக்குறள். அதுவும் வந்து திருக்குறள். அறுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், சுழன்றும் ஏற்பினது உலகு என்பதன் மூலம் உலகம் சுற்றுகிறது உருண்டையானது என்பதை முதலில் கூறிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் திருக்குறள். அடுத்து அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், இல்வாழ்க்கையின் முக்கிய பயன் என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா அறம். இல்வாழ்க்கையின் ஒரு முக்கிய பயன் பார்த்தீங்கன்னா அறம். அடுத்து அறுபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், குடும்பம் என்ற சொல் இடம்பெற்ற முதல் தமிழ் இலக்கியம் அப்படின்னாலே வந்து குடும்பம் அப்படின்னு முதல்ல சொன்னாலே அப்படின்னா அது வந்து திருக்குறள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், திருக்குறள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி போப். ஜி போப் தான் மாதிரி வருவார். அடுத்து திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வீரமா முனிவர். லத்தீனும் ஆங்கிலமும் ரொம்ப முக்கியம், ஏன்னா இது ரெண்டுலேயும் கேட்டுகிட்டே இருப்பாங்க திருப்பி திருப்பி. லத்தீன் அப்படின்னா வீரமாமுனிவர், ஆங்கிலம் அப்படின்னா வந்து ஜிஜி போப். கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். வடமொழியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பா தீட்சிதர். யார் அப்படின்னா வடமொழியில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா அப்பா தீட்சிதர். தெலுங்கில் ம மொழிபெயர்த்தவர் யாருன்னா வைத்தியநாத பிள்ளை. வைத்தியநாத பிள்ளை. பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஏரியல். பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஏரியல். அடுத்து எழுபத்தி மூணாவது மேற்கோள் பாருங்கள், திருக்குறளை பற்றி மேற்கோள். நான் திருக்குறளில் மேற்கோள், அறத்தான் வருவதே இன்பம், மனத்துக்கண் மாசிலன் ஆகுதல் அறம். இப்படியெல்லாம் கொடுத்தாக்க வந்து எந்த நூல் அப்படின்னு கேட்பாங்க, அப்போது ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, திருவேறு தெல்லியாராலும் யா தெல்லி தெல்லியராலும் வேறு பெண்ணிற் பெருந்தக்க யாவுள ஊழிற் பெருவழி யாவுள இடுக்கண் வடுங்க வடுங்கால் நகுக. இதெல்லாம் வந்து முக்கியமான மேற்கோளாக வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து முக்கியமாக எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வாழ்க்கையான அன்பு நெறியாக கூறும் நூல் திருக்குறள் என்றவர் யார் அப்படின்னா ஆல்பர்ட் ஸ்வைட்சர். அதாவது வாழ்க்கையின் அன்பு நெறியை நெறியை கூறுவதாக கூறும் நூல் என்ன அப்படின்னா திருக்குறள் என்றவர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். அடுத்து பாருங்க, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்ல வந்து யார் அப்படின்னா பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று சொல்லியவர் யார் அப்படின்னா பாரதி தாசன். அடுத்தது, உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார் அப்படின்னா கால்டுவெல். ரொம்ப முக்கியமானங்க, கால்டுவெல் தான் வந்து அது சொல்லியிருக்காரு. அடுத்தது திரிகடுகம் ஆசிரியர் யார் அப்படின்னா நல்லாதனார். அடுத்தது எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், ஒழுக்கங்களை அடுக்கி கூடும் கூறும் நூல் என்ன அப்படின்னா ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையோட ஆசிரியர் யார் அப்படின்னா பெருவாயில் முள்ளியார். யாருன்னா பெருவாயில் முள்ளியார். பழமொழி நாலு நானூறு ஆசிரியர் யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வரலாற்றை மிகுதியாக தரும் நூல் பார்த்திங்க அப்படின்னா பழமொழி நானூறு என்று சொல்லப்படக்கூடியது. வரலாற்றை வந்து அதிகமாக சொ பற்றி சொல்கிறது அப்படின்னா பழமொழி நானூறு. தொல்காப்பியர் பழமொழியை டேஸ் என்று குறிப்பிடுகிறார். என்ன அப்படின்னா முதுசொல் என்று குறிப்பிடுகிறார். தொல்காப்பியர் வந்து பழமொழியை என்னன்னு சொல்லி சொல்கிறார் அப்படின்னா முதுசொல் என்று கூறுகிறார். அடுத்து பாருங்க, நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் பார்த்திங்க அப்படின்னா அது பழமொழி நானூறு தாங்க. அதாவது நீதி நூல்கள் பார்த்திங்கன்னா திருக்குறள் நாலடியார்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் வந்து பழமொழி நானூறு, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து மருந்தால் பெயர் பெற்ற நூல் பார்த்திங்க அப்படின்னா சிறுபஞ்சம் மூலம், அந்த ஏலாதி அதெல்லாம் வரும். அப்போ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒன் மார்க்கில் எழுதியிருக்கேன், திரும்ப பார்த்துங்க. வேரால் பெயர் பெற்ற நூல் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு சிறப்பு, இதுக்கு சிறப்பு வந்து தான் வேரால் பெயர் பெற்ற நூல் பார்த்திங்க அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். அடுத்து எண்பத்தி ஏழாவது கொஸ்டின், தோல்கன்றை காட்டி ப பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது என குறிப்பிடும் நூலை பார்த்திங்க அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். தோல்கன்றை காட்டி பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது என்று சொல்லப்படக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். அடுத்தது நிலையாமையை பாடும் நூல் பார்த்திங்க அப்படின்னா முதுமொழி காஞ்சி. நிலையாமையை பற்றி பாடக்கூடிய நூல் பார்த்திங்க அப்படின்னா முதுமொழி காஞ்சி. அடுத்தது முதுமொழி காஞ்சி வேறு பெயர் என்ன அப்படின்னா அறவுரை கோவை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சியோட வேறு பெயர் என்ன அப்படின்னா அறவுரை கோவை. காஞ்சி என்ற புறத்திணையால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி தாங்க அது. முதுமொழி காஞ்சி ஆசிரியர் மற்றும் ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் இது யார் அப்படின்னா கூடலூர் கிழார். யார் அப்படின்னா கூடலூர் கிழார். இவர் தான் வந்து முதுமொழி காஞ்சி ஆசிரியர் மற்றும் ஐங்குறு நூற்றை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா கூடலூர் கிழார். அடுத்து மேற்கோள்கள் பாருங்கள், லைனாக வேகமாக ப படிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் வன்மையில் சிறந்த சிறந்தன்று வாய்மை உடைமை இசையில் பெரிதோர் எச்சம் இல்லை ஈரம் உடைமை ஈகையின் அறிப நலன் உடைமையின் நாணு சிறந்தன்று குலன் உடைமையின் கற்பு சிறந்தன்று அறியா தேயத்து ஆசாரம் பழியார். இதெல்லாம் வந்து முதுமொழி காஞ்சியில் வந்து இடம்பெறக்கூடிய மேற்கோள். இப்போது ஒவ்வொரு லைனில் இருக்கும்போது நமக்கு வந்து அழகாக எழுதி வச்சு பார்த்துக்கலாம், ஞாபகம் வச்சுக்கிறது நல்லதுங்க. அடுத்த ஏலாதி என்பதற்கு டேஸ் பொருள், ஏலத்தை முதலாக முதலாக உடையது என்பது பொருள். ஏலாதி ஏலாதி அப்படின்னா ஏலத்தை முதலாக உடையது என்பது பொருள். ஒவ்வொரு பாடலிலும் ஆறு கருத்துக்கள் இடம்பெறும் நூல் என்ன அப்படின்னா அது ஏலாதி. ஆறு கருத்து, சிக்ஸ், அதாவது என்னன்னா ஆறு கருத்துக்கள் வந்து இடம்பெறுமாமா ஏலாதியில் வந்து ஆறு கருத்துக்கள் வந்து இடம்பெறுமாமா. அடுத்து பாருங்க தொண்ணூற்றி அஞ்சாவது கொஸ்டின், ஏலாதி ஆசிரியர் மற்றும் திணைமாலை நூற்றி ஐம்பதின் ஆசிரியர் யாருமா? கனி மேதாவியார். அடுத்து பாருங்க, உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவர் என்பதை இருபத்தி ஓரு பாடல்களில் கூறும் நூல் என்ன அப்படின்னா ஏலாதி. உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுபவர் என்பதை இருபத்தோரு பாடலில் கூறக்கூடிய நூல் பார்த்தீங்கன்னா அது ஏலாதி.
அடுத்து பாருங்க, ஐந்திணை அறுபது என்ற பெயர் உடைய நூல். ஐந்திணை அறுபது அப்படின்னு என்ன, அது வந்து கைநிலை. ஐந்திணை அறுபது என்ற பெயர் உடைய நூல் பார்த்தீங்க அப்படின்னா கைநிலை. நான்கு பால்கள் கொண்ட நூல் பார்த்தீங்க அப்படின்னா இந்நிலை. இந்நிலை அப்படிங்கிறது வேற, கைநிலை அப்படிங்கிறது வேற. ஐந்திணை அறுபது பெயர் கொண்ட நூல் பார்த்தீங்க அப்படின்னா கைநிலை. நான்கு பால்கள் கொண்ட நூல் பார்த்தீங்க அப்படின்னா இந்நிலை. ஓர் அடியில் இரு சீர்கள் உடைய நூல் அது வந்து என்னன்னா ஆத்திச்சூடிங்க. ஓர் அடியில் நாட்பொருளை கூறும் நூலும் அதே ஆத்திச்சூடி தான். ஒரே ஒரோ வடி யானும் ஒரே விடத்து இயலும், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரோ வடி யானும் ஒரே விடத்து இயலும் என்னும் உரை என்ன அப்படின்னா யாப்பரும் களம், அதுலேருந்து வரக்கூடிய ஒரு வரி. அடுத்து பாருங்க மேற்கோள், கொன்றை வேந்தன் வரக்கூடிய மேற்கோள் பாருங்க. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று கற்பன பாடுவது சொல்திறம் பாமை குன்ற குற்றம் பாக்கின் சுற்றம் இல்லை திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. இதெல்லாம் வந்து என்ன கொன்றை வேந்தனில் வரக்கூடிய முக்கியமான மேற்கோள். அடுத்து பார்க்கலாம், இது ரொம்ப முக்கியமான பாடல். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் அப்படிங்கிற ஒரு விநாயகர் பாடல் இருக்குது. அந்த பாடல் எந்த நூலில் வந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மூதுரை. என்னம்னா மூதுரை. மூதுரை என்ன பாவை சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நேரிசை வெண்பாக்கள். நேரிசை வெண்பாக்களில் வந்து சார்ந்தது. அடுத்தது எளிமையான உவமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதிகளை சொல்லும் நூல் பார்த்தீங்க அப்படின்னா அது மூதுரை. மூதுரை வந்து என்ன எளிமையான உவமைகளை வந்து சொல்லியிருக்கோம், உயர்ந்த நீதி கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்க விநாயகர் பாட்டு இன்னொரு பாட்டு வருது பாருங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் என தொடங்கும் வாழ்த்து என்ன அப்படின்னா நல்வழி என்று அர்த்தம். பாருங்க, நல்வழி அப்படிங்கிற நூல் வந்து நமக்கு எடு எடுக்கப்பட்ட அந்த பாடல். அடுத்து பாருங்க, நூல் தோன்றிய காலத்து உலக நடப்பினை படம் பிடித்து காட்டும் நூல் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்வழி தான். அடுத்து பாருங்க, இது அருங்கல செப்பு. இதில் வந்து ஒரு ஆறு ஏழு கொஸ்டின் இருக்கு பாருங்க. ஆறாம் நூற்றாண்டில் சமந்திர பத்ராச்சாரியார் இயற்றிய ரத்ன கரண்டகம் என்ற வடமொழி நூலின் மொழிபெயர்ப்பு தான் வந்து என்ன அப்படின்னா அருங்கல செப்பு. ஆறாம் நூற்றாண்டில் சமந்திர பத்ராச்சாரியார் இயற்றிய ரத்ன கரண்டகம் என்ற வடமொழி நூலின் மொழிபெயர்ப்பு தான் வந்து அருங்கல செப்பு. அடுத்து அருங்கல செப்பு என்ற சொல் இடம்பெறும் நூல் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு நூல், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி. இந்த ரெண்டு நூல்லையும் வந்து இடம்பெறுதாங்களாமா. இந்த ரெண்டு நூல்லையும் வந்து அருங்கல செப்பு அப்படிங்கிற வார்த்தை வந்து இடம்பெறுதாமா. அடுத்து பாருங்க, அருங்கல செப்பு என்பதன் பொருள் என்ன? அடியாருக்கு நல்லார், அதாவது பெறுதற்கு அரிய மணிக்கு மணிக்களம் பெய்த பனிப்பெட்டகம் அப்படிங்கிற ஒரு பொருளாமாங்க. அதாவது பெறுதற்கு அரிய மணிக்களம் பெய்த பனிப்பெட்டகம் என்று சொல்லக்கூடிய கூடியது.
அடுத்து நூற்றி பதினொன்றாவது கொஸ்டின் பாருங்கள். அரிய அணிகலன்கள் வைக்கப்பட்டுள்ள பெட்டியை போன்று அரிய நீதி கருத்துக்கள் பலவும் இதில் உள்ளதால் அருங்கல் செப்பு என பெயர் பெற்றது அப்படிங்கிற ஒரு சிறப்பு இருக்குது. அதை நான் நூற்றி பதினொன்றில் சேர்த்திருக்கேன், பார்த்துக்குங்க. அடுத்து சமண சமயத்தை சேர்ந்த இல்லறத்தாருக்கு உரிய ஒழுக்கங்களை கூறும் நூல் பார்த்திங்க அப்படின்னா அதுவும் அருங்கல செப்பு. அடுத்து பாருங்கள், தீயவை எல்லாம் இனி செய்யேன் என்று அடங்கி தூய வழி நிற்றலும் அற்று என்ற வரி வர இடம்பெறக்கூடியது வந்து என்னன்னா அருங்கல செப்பு. அதாவது பாருங்க, ஒரு சமயத்தாருக்கு உரிய நூல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது அருங்கல செப்பு. அடுத்த சமண சமய நூலாயினும், இது வந்து ஒரு சமண சமய நூல், அது பின்னாடி சொல்கிறாங்க ஒவ்வொரு நூல் எது எதுன்னு நான் சொல்கிறேன், அதை வந்து அடையாளம் பண்ணிச்சுக்கோங்க. பின்னாடி வர வீடியோலலாம் வந்து நம்ம அந்த சமணம் சமம் இது எந்தெந்த காலத்து உரியது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா அதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, இது என்ன நூல், சமண சமயமா பௌத்தமா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் வந்து வைணவம் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சமண சமய நூலாயினும் பொது நீ நீதியினை அதிகம் கூறும் நூல் பார்த்திங்கன்னா அறநெறிச்சாரம். அறநெறிச்சாரம். அடுத்து பாருங்க, வெற்றி வேட்கை, இதோட வேறு பெயர் அப்படின்னா நறுந்தொகை. வெற்றி வேட்கை அப்படிங்கிற வேறு பெயர் நறுந்தொகை. நறுந்தொகைக்கு தான் வெற்றி வேட்கை அப்படின்னு சொல்லுவோம். வெற்றி வேட்கை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா அதிவீரராம பாண்டியவர். அவர் எழுதின நூல் வந்து பின்னாடி வருது பாருங்க, அது இயற்றிய பிற நூல்கள் பாருங்க, நைடதம், காசிகாண்டம், கூர்ம புராணம், மகாபுராணம் என்று சொல்லப்படக்கூடிய நான்கு வகையான நான்கு நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து வெற்றி வேட்கை நறுந்தொகை, அதாவது அதோட மேற்கோள் பாருங்க, எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும். இது ரொம்ப முக்கியமான மேற்கோள், எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும். இது வந்து என்ன அப்படின்னா நறுந்தொகைன்னு கொடுப்பாங்க, இல்லை வெற்றி வேட்கைன்னு கொடுப்பாங்க. அது இதுவும் வெற்றி வேட்கையில் வரக்கூடிய மேற்கோள் தாங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகையினும் கற்கை நன்றே, இது வந்து வெற்றி வேட்கை வெற்றி வேட்கை தான் நறுந்தொகை ஞாபகம் வச்சுக்கங்க. பொய் உடை பொய் உடை ஒருவன் சொல்வன்மையினால் மெய் போலுமே மெய் போலுண்மை, இது வரக்கூடியதும் இது நறுந்தொகை தான் வெற்றி வேட்கை. அதாவது நீதி நெறி விளக்கம் ஆசிரியர் யார் அப்படின்னா குமரகுருபரர். பக்தராய் இருந்து நீதி கூறியவர் யார் அப்படின்னாலும் அவரும் குமரகுருபரர் தாங்க. அதாவது மகடு முன்னிலை உடைய நீதி நூல் பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன அப்படின்னா நன்னெறி. அதாவது மகடு மகடு அப்படின்னாலே வந்து நன்னெறி ஞாபகம் வச்சுக்கோங்க. மகடு முன்னிலை உடைய நீதி நூல் பார்த்தீங்கன்னா நன்னெறி. அடுத்த வெண்பா ஆசிரிய விருத்தம் கலி விருத்தம் என பலவும் கலந்த பாக்களை கொண்டது என்ன அப்படின்னா விவேக சிந்தாமணி. அதே மாதிரி தான் வெண்பா ஆசிரிய விருத்தம் கலி விருத்தம் இந்த மூணையும் இந்த மூன்று பாக்களும் இருக்குது இதில் விவேக சிந்தாமணியில். அதே மாதிரி நீதியோடு மிக குறைவாக அகப்பொருள்களை கூறும் நூல், அகம் சார்ந்த விஷயங்களை வந்து இதில் சொல்லப்படக்கூடியது விவேக சிந்தாமணி. எதிர்மறையாக எதிர்மறையாகவே நீதி நூல்களை கூறும் நூல் பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆப்போசிட் திங்க், அதாவது ஆப்போசிட் திங்காக சொல்லப்படக்கூடியது என்ன அப்படின்னா உலக நீதி என்று சொல்லக்கூடியது. அதே மாதிரி நீதி நூல் பார்த்திங்க அப்படின்னா கைக்கூலி லஞ்சம் வாங்குவது பற்றி பாவம் என கூறும் நூல் பார்த்திங்கன்னா நீதி நூல். பெண்ணின் பெருமை பேசும் நூல் பார்த்திங்க அப்படின்னா என்ன அப்படின்னா பெண்மதி மாலை. பெண் பெருமையை பேசக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்மதி மாலை. இது வந்து யார் எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது உசேன் எழுதியது. இந்த மாதிரி வந்து இப்போ வந்து என்ன நமக்கு சங்க மருவிய காலத்தில் இருக்கக்கூடிய ஒன் மார்க் எடுத்துட்டாங்க. இந்த புக்கில் இருக்கக்கூடிய ஒன் மார்க் வந்து நம்ம இப்போ வந்து எடுத்துட்டோம். இப்போ அடுத்த நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒவ்வொரு இதுக்குமே அட்டவணை போட்டு அழகாக முக்கியமான ஒன் மார்க்ஸ்லாம் வந்து மறுபடியும் ஒரு நூறு நூறு ஒன் மார்க்ஸ் வந்து நம்ம போட இருக்கோம். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டிஆர்பிக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எழுதி வச்சு படிங்க, அது உங்களுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்து எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. இந்த கொஸ்டின்ஸ் கூட நீங்கள் எழுதிக்கலாம். எழுதி வச்சு படிக்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி.